சரி, இது கிடைக்காது, இது போயிடும், இது விட்டுறலாம்னு நினைச்சு இவங்க எப்ப வெளியில கிளம்புறதுக்கு தயாராக இருக்கிறார்களோ அப்பொழுது இவர்களுக்கு அந்த வெற்றிங்கிறது கிடைக்கும். ராசியாதிபதி நீசபங்க ராஜயோகமும் இதேதான். அதாவது செவ்வாய் என்ற கிரகம் கடகத்தில் நீசமாகிறது. இங்கு கடகத்தின் அதிபதி சந்திரன் மேஷத்தில் இருப்பதனால் இது நீசபங்க ராஜயோகமாக வருகிறது. சோ இவர்கள் போகக்கூடிய வேலைகள் எல்லாம் ஓப்பனிங்ல ஒரு சின்ன ஸ்டார்டிங் ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும். நாளடைவில் இது சரியாகிவிடும். ரெண்டு பன்னெண்டு பரிவர்த்தனை அப்படின்னா தனஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் பரிவர்த்தனையாக இருக்கிறது. அப்போ பணம் வரும், அதற்குண்டான செலவுகளும் கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த செலவுகளை நாம் ஆக்கப்பூர்வமான செலவுகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையும் தவிர மேஷராசிக்கு ஒரு ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு எடுத்தோம்னா லாபஸ்தானம் பலம் பெறுகிறது. ஏன்னா இவங்களுக்கு பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அதனால் இவர்களுக்கு நிகரற்ற லாபம். இத்தனால நான் கடுமையா உழைச்சேன், அதுக்குண்டான ஒரு கூலி வரல, ஒரு லாபம் வரல, ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு லாபம் வரும்.